Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி நடிகை பாண்டியராஜன் அவர்கள் அற்புதமான விஷயங்களை வெளிக்கூறியுள்ளார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைந்துட்டார்னு நியூஸ் வந்தது. அந்த நியூஸை பார்த்துட்டு என்னடா இப்படி கச்சா முச்சான்னு இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு என்னால் நம்ப முடியாது, இப்படி ஒரு செய்தியா என்று ரொம்ப வருத்தமாக இருந்தது. இதே விஜயகாந்த் சார் இருந்திருந்தால் கூட்டம் இப்படி இருக்கிற விஜயகாந்த் சார் அப்படி நடந்து வந்து ஓய் ஓய்னு ஒரு சவுண்டு விட்டா அப்படி லைனாக நிற்குமே அப்படின்னு ஒரு எனக்கு நினைவு வந்தது. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவரை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவர் கூட அதிகமாக பழகுனது கிடையாது. அவர்கிட்ட நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பார்த்தோன்னா அவரை பார்த்து ஒதுங்கி போயிடுவோம், பயமாக இருக்கும் அவரை பார்த்து. அவர் பார்த்தா ஐயோ என்ன அப்படிம்பார், அந்த மாதிரி ஒரு டைப்பு. அவர் கூட பழகி பார்த்த பிறகு தான் அவர் ஒரு குழந்த மாதிரி, ஒரு குழந்தமான ஒரு டைப் ஆள் தான், கரடு முரடான ஒரு இது. அவர் கூட நெருங்கி நெருங்கி பழகும்போது 2 படம் ஷூட் பண்ணியிருக்கிறேன், பேரரசு, எங்கள் அண்ணா, இந்த 2 படத்துலையும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பழகக்கூடிய ஒரு அந்யோன்யமான ஒரு மனிதர் விஜயகாந்த் சார். அவரை மாதிரி நல்ல உள்ளம் கொண்டவர்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கணும். நல்லது செஞ்சால் நாமெல்லாம் ரொம்ப நாள் இருப்போம், கடவுள் நம்மளை நல்லா இது பண்ணுவார், கெட்டது செஞ்சால் சீக்கிரம் போயிடுவோம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் இப்போ எனக்கு தோணுது, நல்லது செய்தால் கடவுள் எடுத்துக்கிறாரு, கெட்டது பண்ணவங்க ரொம்ப நாள் வாழுதாங்க, இதுதான் உலகம். இப்படி ஒன்று இருக்கிறா, எனக்கு வந்து கடவுள் இருக்கிறாரான்னு அளவுக்கு யோசிக்க வச்சிருச்சு. என்னென்னா அப்படி ஒரு நல்ல ஒரு மனிதன். ஒரு கிராமத்தில் நான் ஷூட்டிங் போயிருக்கிறேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பையன் சொல்கிறான், இந்த மாதிரி விஜயகாந்த் சார்கிட்ட இருந்து தான் இது பண்ணிக்கிட்டேன், தான தர்மம் பண்ணோம்னா அது நமக்கு புண்ணியம் சார், அதனால தான் சாப்பாடு போடுற விஷயமாவே நான் நிறைய மக்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இதெல்லாம் விஜயகாந்த் சார்கிட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அப்படி ஒரு நல்ல ஒரு மனிதன். அவரோட சுபாவத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கூட்டம் எவ்வளோ பெரிய ஒரு இடமா இருந்தாலும் அவர் அப்படி வரிஞ்சு கட்டிட்டு அப்படி கையை தூக்கி அசைச்சு காமிச்சா அப்படியே நிற்பாங்க, அப்படியே ஓரம் கட்டுவாங்க. அப்படி ஒரு தைரியமான ஒரு மனிதர். எங்களுக்கெல்லாம் பக்குவமாக எல்லாத்துக்கூடையும் நல்லா பழகக்கூடியவர். நாம் பார்த்துட்டு அவர் கரடு முரடாக இருக்கிறாரு அப்படின்னு நினைக்க முடியாது. அவருக்கு ஒரு வெள்ளந்தியான ஒரு குழந்தை குணம் படைத்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த் சார் என்று நடிகர் பாண்டியராஜன் அவர்கள் கேப்டனை பற்றி கூறுகிறார். அவரெல்லாம் நான் நெடுநாள் வாழணும், நம்ம கூட வாழ வேண்டிய ஒரு மனிதன். கடவுளை பொறுத்த வரைக்கும் இப்படி எடுத்துட்டாருன்னு சொன்ன ரொம்ப வருத்தம். நம்ம கூட ஒரு தெய்வமாக நம்ம கூடயே தான் இருப்பார் அப்பேற்பட்ட மனிதர். ஏன்னா கொஞ்சம் நஞ்சம் தான தர்மம் பண்ணலை, அவ்வளோ தான தர்மம் ஒரு புண்ணியத்தை சேர்த்து வச்சிருக்காரு கேப்டன் விஜயகாந்த். நடிகர் பாண்டியராஜன் அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமான விஷயங்களை கூறியுள்ளார். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். கேப்டனை பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளலாம். கேப்டன் புகழ் வாழ்க.